Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்லுக்குள் சொல் அதுதான் பார்க்க போகிறோம். தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அல்லது சொல் விளையாட்டுன்னு கூட சொல்லலாம். தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுக்குள் சொல். அதாவது ஒரு சொல் கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை வச்சு வேறு சில புதிய சொற்களை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தமிழ் சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு. ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் வினாக்கள். முதலில் வினாக்கள் கொடுக்கப்படும். வினாக்கள் அனைத்தும் முடிந்த பிறகு உங்களுக்கு அனைத்து வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். நண்பர்களே, வாங்க சொல்லுக்குள் சொல் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய சொல்லுக்குள் சொல் சொல்லானது கற்குவியல். கற்குவியல் என்ற சொல்லில் மொத்தம் ஆறு எழுத்துக்கள் உள்ளன. இந்த ஆறு எழுத்துக்களிலிருந்து நாம் வேறு வேறு புதிய சொற்களை உருவாக்கலாம். புதிய சொற்களை கண்டுபிடியுங்கள். இங்கு சுழன்று வந்து நிற்கும் சொல்லானது ஓநாய். இந்த ஓநாய் என்ற சொல்லில் மொத்தம் மூன்று எழுத்துக்கள் உள்ளன. இந்த சொல்லிலிருந்து வேறு சில சொற்கள் உருவாக்க முடியும். எத்தனை சொற்கள் உருவாக்க முடியும் என்பதை கண்டுபிடியுங்கள். அதுதான் விடையாக அமையக்கூடியது. இங்கு வந்து நிற்கும் மரகதம் என்ற சொல்லில் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் உள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களை கொண்டு நாம் வேறு சில புதிய சொற்களை உருவாக்க முடியும். அவ்வாறு உருவாக்கும் புதிய சொற்கள் என்னென்ன என்பதை கண்டுபிடியுங்கள். சொல்லுக்குள் சொல் ஒரு தமிழ் வார்த்தை விளையாட்டு. அதில் நாம் பார்க்கக்கூடிய அடுத்த சொல் எட்டுக்கால் பூச்சி. சற்று நீளமான ஒரு சொல், எனவே அதிகமான வார்த்தைகள் நாம் கண்டுபிடிக்க முடியும். இந்த எட்டுக்கால் பூச்சி என்ற சொல்லிலிருந்து வேறு சில புதிய சொற்கள் எத்தனை சொற்கள் உருவாக்க முடியும்?
மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சொல்லானது பகடை. இந்த பகடை என்ற சொல்லிலிருந்து வேறு சில புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க முடியும். அதுதான் சொல்லுக்குள் சொல். இந்த பகடை என்ற சொல்லிலிருந்து நாம் எத்தனை சொற்களை உருவாக்க முடியும்? இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல்லானது ஒரு வகை விளையாட்டு. அதுதான் கபடி என்ற சொல். கபடி என்ற சொல்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. கபடி என்ற சொல்லிலிருந்து நம்மால் வேறு சில புதிய சொற்களை உருவாக்க முடியும். கபடி என்ற சொல்லிலிருந்து உருவாகும் புதிய சொற்களை கண்டுபிடியுங்கள். இதுவரை சொல்லுக்குள் சொல் அதற்கான வினாக்கள் அனைத்தும் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு சொல்லிற்குமான விடைகளை பார்க்கலாம். கற்குவியல் என்ற சொல் வினாவாக பார்த்தோம். இந்த கற்குவியல் என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் கல், குவி, குவியல், கவி. இது போன்ற சொற்களை நம்மால் உருவாக்க முடியும். இவை தவிர வேறு ஏதேனும் புதிய சொற்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடிந்தால் கண்டுபிடித்து விடைகளை கமெண்ட் பாக்ஸில் அனுப்பவும். அடுத்ததாக நாம் வினாவாக பார்த்த சொல் ஓநாய். இந்த ஓநாய் என்ற சொல்லிலிருந்து உருவாகும் புதிய சொல் நாய். இந்த ஓநாய் என்ற சொல்லிலிருந்து வேறு ஏதேனும் புதிய சொற்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடிந்தால் அதனை கண்டுபிடித்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் மரகதம். இந்த மரகதம் என்ற சொல்லிலிருந்து நாம் பல்வேறு சொற்களை உருவாக்க முடியும். மரம், மகம், மதம், தகரம், மகரம், ரகம், ரதம், கரம், தரம். இந்த மரகதம் என்ற சொல்லிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் சொற்கள் தெரிந்தால் எழுதி அனுப்பவும்.
அடுத்து நாம் பார்த்த சொல்லானது எட்டுக்கால் பூச்சி. இந்த எட்டுக்கால் பூச்சி என்ற சொல்லிலிருந்து நாம் பல்வேறு சொற்களை உருவாக்க முடியும். எட்டு, கால், பூச்சி, எடு, பூ, காடு, காட்டு, பூட்டு, சிட்டு இவை போன்று உருவாக்க முடியும். அடுத்து நாம் பார்த்த சொல் பகடை. இந்த பகடை என்ற சொல்லிலிருந்து நம்மால் உருவாக்கக்கூடிய சில சொற்கள் படை, கடை. இந்த பகடை என்ற சொல்லிலிருந்து வேறு ஏதேனும் சொற்கள் உருவாக்க முடிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். இறுதியாக நாம் பார்த்த சொல் கபடி. அதற்கான விடைகள்: இந்த கபடி என்ற சொல்லிலிருந்து நம்மால் சில சொற்கள் உருவாக்க முடியும். கடி, படி. இவை போன்று உங்களுக்கு வேறு ஏதேனும் இந்த சொல்லிலிருந்து சொற்கள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் அனுப்பவும். சரி நண்பர்களே, இன்று சொல்லுக்குள் சொல் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு வினாக்கள் முதல்ல பார்த்தோம். அதன் பிறகு விடைகள் அனைத்தும் பார்த்தோம். மேலும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.